ஒரு காலத்தில் மணப்பெண்கள் இப்படித்தான் இருந்தார்கள் என்பதற்கு அடையாளமாக இந்த பாடல். பிறந்த வீட்டு பாசம் எல்லாம் பிரிக்கப்படுகிறது, புருஷன் வீட்டு உறவை தேடி மனசு போகிறது. பிறந்த வீட்டு பாசம் எல்லாம் பிரிக்கப்படுகிறது, புருஷன் வீட்டு உறவை தேடி மனசு போகிறது. பெண்ணாய் பிறந்தால் இன்னொரு இடம்தான் பிரம்மன் எழுதியது. பெண்ணாய் பிறந்தால் இன்னொரு இடம்தான் பிரம்மன் எழுதியது. அழுது புலம்பி கண்ணீரோடு அங்கே செல்கிறது, மனசு அங்கே செல்கிறது. பிறந்த வீட்டு பாசம் எல்லாம் பிரிக்கப்படுகிறது, புருஷன் வீட்டு உறவை தேடி மனசு போகிறது. வார்த்தை சொல்லி வம்சத்தை கொடுக்கும் பெண்ணுக்கு நிகராறு. மண்ணை மதித்து பெண்ணை மதித்து ஆயிரம் கவி பாடு. வார்த்தை சொல்லி வம்சத்தை கொடுக்கும் பெண்ணுக்கு நிகராறு. மண்ணை மதித்து பெண்ணை மதித்து ஆயிரம் கவி பாடு. காலத்தின் உறவாய் கணவனை தந்தான் தெய்வத்தை நீ பாடு. காலத்தின் உறவாய் கணவனை தந்தான் தெய்வத்தை நீ பாடு. என்றும் தெய்வத்தை நீ பாடு. பிறந்த வீட்டு பாசம் எல்லாம் பிரிக்கப்படுகிறது, புருஷன் வீட்டு உறவை தேடி மனசு போகிறது, அந்த மனசு போகிறது. மிஞ்சியிட்டு தாலியிட்டு குங்குமமிட்டவளே, கட்டிய கணவன் உனக்கு தந்த அற்புத கலையழகே. மிஞ்சியிட்டு தாலியிட்டு குங்குமமிட்டவளே, கட்டிய கணவன் உனக்கு தந்த அற்புத கலையழகே. பூவை சூடி புன்னகையோடு நாளும் வாழ்ந்திடவே, பூவை சூடி புன்னகையோடு நாளும் வாழ்ந்திடவே, ஊரார் பூவிட்டு வாழ்த்தியதே. பிறந்த வீட்டு பாசம் எல்லாம் பிரிக்கப்படுகிறது, புருஷன் வீட்டு உறவை தேடி மனசு போகிறது. பெண்ணாய் பிறந்தால் இன்னொரு இடம்தான் பிரம்மன் எழுதியது. பெண்ணாய் பிறந்தால் இன்னொரு இடம்தான் பிரம்மன் எழுதியது. அழுது புலம்பி கண்ணீரோடு அங்கே செல்கிறது, மனசு அங்கே செல்கிறது.